ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ரிஷபராசிக்காரர்கள் எதையாவது செய்து எப்படியாவது ஏதோ ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே நம்ம ஏதாவது ஜெயிச்சிடணும், வெற்றி அடைஞ்சிடணும் அப்படின்னுட்டு அதே எண்ணத்தில் போராடி கொண்டே இருப்பவர்கள் நீங்கள் தாங்க. ஒரு பள்ளத்தில் விழுந்துட்டீங்க, ஆனால் நீங்கள் எந்திரிக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் போராடிட்டே இருக்கிறீங்க. ஒரு சின்ன ஒரு புடிமானம் கிடைச்சா கூட போதும், ஒரு கயிறு யாராவது போட மாட்டாங்களா, நம்ம மேலே எந்திரிச்சு வந்துட மாட்டோமா அப்படின்ற ஒரே அந்த நினப்புலையே இன்னைய வரைக்கும் வழியை வகுத்துக்கிட்டு போயிட்டுருக்கீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? கயிறு இல்லை, ஒரு பாம்பு கிடைச்சா கூட பிடிச்சிட்டு ஏறிடுவோம் நாங்கள், அது கிடைச்சா கூட பரவாயில்ல, ஏதோ எங்களால் கையில் எதெல்லாம் கிடைக்குதோ அதை பிடிச்சிக்கிட்டு நாங்கள் எந்திரிச்சு மேலே வந்து வெற்றி அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரே சிந்தனையில் போராடிக்கிட்டே இருக்கிறீங்க. இதனால் வாழ்க்கை பல ஆண்டு காலமாக இப்படியே போயிட்டுருக்குதுங்க. என்னைக்காவது ஜெயிச்சிட மாட்டோமா, என்னைக்காவது நம்ம வெற்றி பெற்ற மாட்டோமா, இத்தனை பேர் முன்னாடி நம்ம நிமிர்ந்து நின்றுட மாட்டோமா, எவ்வளவு ஏளனம், எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு துன்பம், அத்தனையும் தாங்கிக்கிட்டு நம்ம ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோன்ற அந்த ஒரு வைராக்கியத்தில் போயிட்டுருக்கீங்க, அந்த வெறியில் போயிட்டுருக்கிறீங்க. ஆனால் இன்னைய வரைக்கும் உங்களுக்கு வந்து தோல்வியை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனால மன வலி தாங்க ஜாஸ்தியாக இருக்குது. இந்த மன வலியே உங்களுக்கு மன வலிமையாக மாறக்கூடிய காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள் தாங்க. உங்கள் தோழியாக இருந்து என்னால் முடிந்த சிறிய உதவியாக உங்களுக்கு நான் பண்ணுறேங்க. ஆன்மீகத்தின் வழியாகவும் ஜோதிடத்தின் வழியாகவும் என்னால் ஏதாவது ஒரு சின்ன உதவி உங்களுக்கு கிடைச்சா கூட போதுன்ற எண்ணத்தில் தாங்க நான் வந்து உங்களுக்கு உங்கள் தோழியாக இருந்து இனி வரக்கூடிய கிரக நிலவரம் எப்படி இருக்குது, இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் எப்படி இருக்கணும், எப்படி இருப்பீங்க அப்படின்ட்டு நான் சின்னதாக ஒரு முயற்சி தாங்க இது. காரணம் என்னென்னா, இவ்வளவு நாள் அவ்வளவு வலிகளையும் அவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கிட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லனா நல்லபடியாக இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டால் கூட போதும், உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நீங்களே ஏற்படுத்திக்குவீங்க. அந்த ஒரு சின்ன கல்லாக தான் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேங்க. அதனால் இப்போ என்னால் முடிஞ்சது இந்த சின்ன உதவியை நான் உங்களுக்கு செய்கிறேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் வந்து சிறப்பான காலங்களாக தாங்க இருக்குது. இது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலங்கள் தான். மன அதாவது மனசு வந்து இவ்வளவு நாள் வந்து துன்பப்பட்டு ஒரு விரக்தி நிலையில இருந்துட்டு இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் மனமாற்றம் ஏற்படுங்க. மனசு சிறிதளவு சந்தோஷத்தை ஏங்க ஆரம்பிக்கும். நமக்கு ஒரு சின்ன சந்தோஷம் கிடைச்சிருச்சு அப்படின்னு அந்த மனசு சந்தோஷப்படக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு நெருங்கிட்டு இருக்கு. சின்ன சின்ன பிரச்சனைகளை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டா போதுங்க. அதே போல் எல்லாரையும் நம்பாதீங்க.
எல்லார்கிட்டையும் உங்கள் பிரச்சனையே சொல்லாதீங்க. நீங்கள் என்ன தான் சொன்னாலும் அவங்க காது கொடுத்து கேட்க போகிறதும் கிடையாது. அப்படியே கேட்டாலும் உங்கள் முன்னாடி ஊன்னு தலையாட்டிட்டு பின்னாடி போயிட்டு அதை ஏளனமாக பேசி அது ஒன்றுக்கு ரெண்டாக வேறு விதமாக திரிச்சு விட்டுருவாங்க. நீங்கள் வந்து சாதாரணமாக இந்த பிரச்சனையால் எனக்கு வந்து நான் தோத்துட்டேன், ஒருத்தவன் என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, அதனால தான் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு நீங்கள் சொன்னால் உடனே அவங்க வேறு விதமாக சொல்லுவாங்க, இவன் எடுத்துகிட்டு போய் தவறான வழியில் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டாங்க, அதனால தான் இவங்களுக்கு ஏமாற்றம், இதனால தான் இதுங்க தோற்று போய் கிடக்குதுங்க அப்படின்னு ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி விட்டுட்டா ஏற்கனவே வலியில் இருக்க உங்களுக்கு இன்னும் வலியை தான் ஏற்படுத்தும், இன்னும் பலகீனத்தை தான் கொடுக்கும். அவங்கக்கிட்ட ஒவ்வொரு வீடாக போயிட்டு இல்லை ஒவ்வொரு ஆளாக பார்த்து நீங்கள் வந்து நான் செஞ்சது இதை மாதிரி செஞ்சு தான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லவும் முடியாது, அது சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் இது உங்கள் மன உளைச்சலை ஏற்படுத்திடும், மன நிம்மதியை கெடுத்துரும், தூக்கத்தை கெடுத்துரும். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெளியே எதையும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்களுக்கு பிரச்சனை இருக்கா அதை நீங்களே அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லையா அந்த பிரச்சனைக்கு பேசாமல் இருங்க, அதுவாக வழி கொடுத்துரும். மற்றவங்க யாரும் இந்த பிரச்சனைக்கெல்லாம் வழி சொல்ல மாட்டாங்க. கடவுள் மட்டும்தாங்க நம்ம கூட துணையாக இருப்பார். கடவுள் தான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்காரு. இவ்வளோ பிரச்சனையிலையும் உங்களுக்கு ஒரு மன தைரியத்தை கொடுத்துட்ருக்காரு பார்த்தீங்களா, அதுதான் கடவுளோட வேலை. எவ்வளவு பிரச்சனைகள், சிறிது காலம் கஷ்டப்படணும்னு விதி இருந்தால் நிச்சயமாக கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஆனால் அன்னைக்கு பக்கபலமாக யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவன் மட்டும்தாங்க. கடவுளால் மட்டும்தான் நம்ம கூட இருந்து நமக்கு வந்து நல்லதே நடத்தி கொடுப்பாருங்க. வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு இறைவனோட அருள் முழுசாக இருக்குதுங்க. இறைவன் வாக்கு நிச்சயமாக நல்லா பலிக்கக்கூடிய வாக்காக இருக்கிறதுனால நல்லபடியாக இருப்பீங்க. போனதை நினச்சி கவலைப்படாதீங்க. வரக்கூடிய காலங்களை முறையாக பயன்படுத்துங்க. சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. எல்லாரையும் நம்பாதீங்க. யாரை யாரை எங்கே வைக்கணும்னு ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணுங்க. எல்லாரையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களை அவங்க ப படு பாதாள குழியில் தள்ளி விட்டுட்டு அவங்க உங்கள் மேலே ஏறி நின்றுக்குவாங்க. ஏன்னா அவங்க ஜெயிக்கணுன்ற இடத்துக்கு அவங்க இருக்கிறாங்க. யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிட்டு நான் ஜெயிக்கணும் அப்படின்றவங்க கிட்ட நீங்கள் வந்து பழக்கம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களை தாங்க அவங்க வீணாக்கி விட்டுருவாங்க. இனி வரக்கூடிய கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு சுக்கிரன் ஆட்சிநாதனாக இருக்கிறாருங்க. இது உங்களுக்கு நல்ல பலன் தருதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு ஆட்சி பெற்றுட்டாலே பண வரவு நல்லா இருக்குதுங்க. பண பிரச்சனை தீந்துடும். கடன் தொல்லை சிறிது சிறிதாக குறையறதுக்கு வாய்ப்பு ஏற்படுங்க. பண வரவு வர ஆரம்பித்தாலே நீங்கள் கடன் வாங்க போகிறது கிடையாது. இருக்கிற கடனை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து கொடுத்துட்டு அந்த கடன்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. அது ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். முயற்சியை மட்டும் சரியான அமைப்பில் ஏற்படுத்துங்க. செய்யக்கூடிய வேலைகளை சரியாக செய்யுங்க. இப்படி தான் செய்யணும், இது இப்படி போனாதான் வழி நமக்கு கிடைக்கும்ட்டு எடுத்தன் கவுத்தன் எதையும் செய்யாதீங்க. ஏன்னா சுக்கிரன் ஆட்சியில் இருக்கிறதுனால பண வரவு உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது, பொருளாதார மாற்றம் ஏற்படுங்க. இப்படி இருக்கும் பொழுது பணம் உங்கள் கைக்கு வருதுன்னு தெரிஞ்சாலே உங்களை தேடி வந்துடுவாங்க. எனக்கு பணம் கொடு, ஏன் பிரச்சனை இருக்குது, நீங்கள் போய் கேட்குறப்ப அவங்க உங்ககிட்ட காது கொடுத்து கேட்டிருக்க மாட்டாங்க, ஒன்று உங்களை அலட்சியப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாதா என்ன கா காரணம்னு எனக்கு தெரியல.
ஆனால் திருப்பி உங்ககிட்ட வரக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலவரம் எப்படி பார்த்தா பண வரவு உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயமாக மறுபடியும் வந்து அவங்க உங்ககிட்ட இருந்து காசு வாங்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் நீங்கள் மறுபடியும் மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. அவங்ககிட்ட இருந்து திருப்பி பணம் வராது. சுக்கிரனோட பலம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால ஒரு நம்பிக்கை ஏற்படுங்க. முகத்தில் ஒரு சந்தோஷம் ஏற்படும், மனசில் ஒரு சந்தோஷம் ஏற்படும், பேச்சில் ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா இவ்வளவு நாள் பயம், கவலை, ரொம்ப வருத்தம் இதுலேயே இருக்கிறதுனால நிறைய பேர்கிட்ட நீங்கள் பேசாமல் கூட போயிருந்துருக்கலாம். பேசவே தெரியாதவன்னு கூட உங்ககிட்ட யோசிச்சிருப்பாங்க நிறைய பேர். இவங்க ஏன் பேசவே மாட்டாங்க, எப்பயுமே முகத்தை கடுகடுன்னு உம்முனே வச்சிருக்கிறாங்கன்ட்டு. உங்கள் வழி உங்களுக்கு தானே தெரியும், மற்றவங்களுக்கு தெரிய போகிறது கிடையாது. யார் ஒருத்தவங்களும் அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்க அனுபவிக்கக்குள்ளே தாங்க அது கஷ்டம் என்னன்னு தெரியும். மற்றவங்க வாய்க்கு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க, இதுதானே பிரச்சனை, இதுக்கே நீ இப்படி இருக்கிறேன்னு கேட்பாங்க. அந்த பிரச்சனையை அவங்களாலலாம் கையாளவே முடியாது. அந்த பிரச்சனையை உங்களால் மட்டும்தான் அதை கையாண்டு அதை வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் மட்டும்தான் தேட போகிறீங்க. அதனால் எதையும் காது கொடுத்து கேட்டுக்காதீங்க, எந்த விதத்துலையும் நீங்கள் கவலைப்பட்டுக்காதீங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் வரப்போகுது. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, சிறப்பாக இருக்க போகிறீங்க, தைரியமாக இருக்க போகிறீங்க. எப்பயுமே ரிஷபராசிக்காரங்க மற்றவங்கள நம்பி நம்பி தாங்க இது வரைக்கும் ஏமாந்துட்டு இருப்பீங்க. இப்பையும் அதற்கான சூழ்நிலை அமையுது. பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்கள் கையில் தாங்க இருக்குது. கொடுத்த வரைக்கும் போதும், ஏமாந்த வரைக்கும் போதும்னு நினச்சிங்கன்னா இனி தப்பிச்சுக்கலாம். இல்லை எனக்கு பரிதாபமாக இருக்குது பாவம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் நீங்கள் சிக்கலில் தான் இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் நிதானத்தோட எதாக இருந்தாலும் கொடுங்க. அதே போல் பொருள் பணம் பொருள் கொடுக்கும் பொழுது ஒரு சின்ன கையெழுத்துனா வாங்கிக்கிட்டு கொடுங்க. நீ கொடுக்கவே இல்லைன்னு கூட சொல்லிடுவாங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் சுக்கிரன் உங்களுக்கு ஆட்சிநாதனாக வர்றதுனால மனசில் வந்து நிறைய ஆசைகள், கற்பனைகள் வரும். எதையாவது வாங்கணும், இதை செய்யணும், அதை செய்யணும், பிள்ளைங்களுக்கு இதை செய்யணும், வீடு கட்டணும் அப்படின்ற எண்ணம் நிறைய வரும். வீட்டுக்கு தேவையானதை வாங்கணும், எனக்கு தேவையானதை நான் வாங்கிக்கணுன்ற எண்ணம் உங்களை தூண்ட ஆரம்பிக்கும். இதனால பெரிய தப்பு கிடையாது. யோசித்து மட்டும் செலவு பண்ணுங்க. ஏன்னா உங்கள் குடும்பத்துக்கோ உங்களுக்கோ பொருள் வாங்கும் பொழுது நல்லது தான் நடக்குங்க. வீட்டில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சந்தோஷ நிகழ்ச்சி நடக்க போகிறதா கூட இருக்கலாம். ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தா தானே அவங்க மற்றவங்க சந்தோஷப்பட முடியும். நீங்கள் இவ்வளவு நாள் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தது. இனி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மாறும் பொழுது நீங்களே எல்லாருக்கும் நல்லது பண்ணுவீங்க. உங்கள் குடும்பத்தார்கிட்ட நீங்களே வாலண்டியாக போய் செய்வீங்க. இந்தா என்னால் இப்போ தான் கொடுக்க முடியுது அப்படின்னு கொடுப்பீங்க. அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்போ இன்னும் உங்கள் மனசில் வந்து சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தார் ஒற்றுமையாக இருந்தாலே, உங்கள் கூட ஒத்துமையாக இருந்தாலே நிறைய வெற்றி அடையலாங்க. எப்பயுமே ஒரு குடும்பம் தாங்க பலம் நமக்கு கொடுக்கறது. அவங்க நம்மளை ஏதாவது சொல்லிட்டாதான் நம்ம திருப்பி எந்திரிக்க முடியாது. அவங்க நல்ல பலமாக உங்களுக்கு ஒரு நல்லது சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பாட்டு வெற்றி பாதையை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க.
மனசில் ஒரு சின்ன குழப்பமான சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது நம்ம வந்து ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கோம், இப்போ ஏதாவது பண்ணி இன்னும் பிரச்சனை ஆகிடுமோ, இதனால் நிறைய பாதிப்புகள் ஏற்படுமோ, இந்த பிரச்சனையே நம்மளால் தாங்க முடியல, இந்த வழியே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கே, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, எதிர்காலம் எப்படி இருக்கும், அந்த மாதிரிலாம் கற்பனை பண்ணாதீங்க. நடக்கிறது அன்ற அன்றைய பொழுது நீங்கள் வந்து தெளிவாக வந்து முடிவு பண்ணிட்டு போங்க. நிச்சயமாக அன்னன்னைய பொழுது நல்லபடியாக ஓட்டினாலே போதுங்க, எல்லா பொழுதும் நல்ல பொழுதாகவே அமைஞ்சிரும் நம்மளுக்கு. கடவுள் உங்களுக்கு சரியான அமைப்பை தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்காருன்னு ஒரு நம்பிக்கை வைங்க. கடவுள் மேலே மட்டும்தாங்க நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். கடவுள் உங்களுக்கு நல்லதே நடத்தி கொடுக்குறாருங்க. நிறைய சரியான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது நிறைய வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் கடவுளோட வாக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. தைரியம் ஏற்பட்டாலே நிறைய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. நல்லபடியாக சுதாரிச்சுக்கிற அளவுக்கு உங்கள் மூளை வந்து நல்லா வேலை செய்யும். இது ஒரு பிரச்சனையே இல்லை. யாராவது உங்களை இவ்வளோ நாள் கஷ்டப்படுத்திட்டு இருந்தாலும் திருப்பி எதிர்த்து நின்று என்ன உனக்கு அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா அவங்க அடங்கி போயிடுவாங்க. தைரியமான ஒரு சூழ்நிலை அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்தாலே நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்கலாம். எந்த விதத்திலையும் கவலைப்பட தேவையில்லை. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நம்பிக்கை துரோகத்தை செஞ்சிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க உங்ககிட்ட இருந்து விலகிறதுக்கான காலங்கள் ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு அவங்க விலகி போயிடுவாங்க. நல்லா தெரியும் பாருங்கள், உங்களுக்கே ஒரு மாற்றம் தெரியும். நம்மளை விட்டு இவங்க போகிறாங்க, ஆனால் இப்போ எனக்கு எல்லாமே நல்லதாக நடந்துட்டுருக்குன்னு உங்களுக்கே நிறைய மாற்றம் உங்களுக்கு வரும். இதுதான் இவ்வளவு நாள் அவங்க உங்கள் கூடயே இருந்துக்கிட்டு உங்களுக்கே தெரியாமல் நிறைய வந்து வேலை பார்த்துட்டாங்க. உங்களை வந்து மேலே வர விடக்கூடாது, உங்களை அழிச்சே தீரணும்னு வேலை பார்த்தவங்க தான் இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலமாக இருக்கிறதுனால அவங்க உங்களை விட்டு விலகிடுவாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் உங்கள் வாழ்க்கையை அமைச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு சந்தோஷம் தன்னால் தேடி வரும். ஒரு பிரச்சனை அதிகமாக இருக்குதா, அந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனையை நீ உங்களால் உண்டு பண்ணாமல் விலகிடுங்க. சந்தோஷமாக இருக்கா, அதுக்குள்ளே போயிட்டு நீங்களும் சந்தோஷப்படுங்க. இப்படி இருக்கும் பொழுது சூழ்நிலை மாற்றம் உங்களுக்கு மனசுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும். நிச்சயமாக அந்த மாற்றத்தை ஏற்றுக்கோங்க. எங்கேயா வெளியூர் பயணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. இல்லை தனியாக போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, போயிட்டு வாங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் இப்போ இருக்குது. இவ்வளவு நாள் தனிமைப்படுத்தப்பட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு எல்லா இடத்துலையும் அமைதியாகவே போயிட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பாக இருக்கிறதுனால சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய காலங்களாக இருக்குதுங்க. அதே போல் உங்களுக்கு சந்திரன் உச்சம். சந்திரன் உச்சம் அடைந்தாலே எந்த விதத்திலையும் இனி உங்களுக்கு தோல்வி கிடையாதுங்க. சிந்தனை தெளிவாயிடுங்க. அறிவு நல்லா வேலை செய்யும். பிரச்சனை ஏதாவது வருதா உடனே உங்கள் அறிவு வேலை செய்யும். இந்த பிரச்சனைக்கு இப்படி தீர்வு, இந்த பிரச்சனைக்கு இப்படி கேட்கணும், இந்த பிரச்சனையை இதை முடிவு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டாலே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. சந்திரன் உச்சமாக இருக்கிறது இன்னும் மேலும் உங்களுக்கு பலத்தை கொடுக்குதுங்க. வாழ்நாளில் இனி வரக்கூடிய காலங்களில் சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காகவே சில பிரச்சனைகள்லாம் உங்களை விட்டு போயிடும்.
வரக்கூடிய காலங்களில் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க பாருங்கள். அதே போல் ரிஷபராசிக்காரர்கள் எல்லாரிடமும் ஒரு அரவணைப்பு ஏற்படுத்திக்குவீங்கங்க. அது எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும், காசு இருக்கிறவங்க, காசு இல்லாதவங்க, நல்ல குணம் கெட்ட குணம் அப்படிலாம் எதையும் பார்க்க மாட்டீங்க. அவங்க கூட கொஞ்சம் உங்களால் பழகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருங்க, பார்த்து கொடுங்க. எதாக இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு செய்கிறேன்னு நினைக்கிறீங்களா, செய்யுங்க, தப்பு கிடையாது. ஆனால் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டு செய்யணும். உங்களை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு அவங்க மேலே எழும்புறதுக்கு நீங்கள் வாய்ப்பை கொடுக்கவே கூடாது இல்லையா? அதனால் பார்த்து நிதானமாக செயல்படுறது உங்கள் கையில் இருக்குது. இது உங்களுக்கான நேரங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான நல்ல நேரங்க. ரிஷபராசிக்காரர்கள் யாருக்கும் துரோகம் நினைச்சவங்க கிடையாதுங்க. யார் வாழ்க்கையிலையும் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த மாட்டாங்க. அவங்க அவ்வளோ அமைதியாகவும் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணத்துக்கு சொந்தக்காரருங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள். உங்ககிட்ட கொஞ்சம் நல்லா பேசிட்டு சந்தோஷமாக பேசிட்டு உள்ளே வராங்கன்னா பார்த்து குடும்பத்துக்குள்ளே விடுங்க. ஏன்னா அவங்க உங்களை பிரித்து விட்டுட்டு அவங்க உள்ளே பூந்து விளையாட்டு காமிச்சிருவாங்க. வேணாம், ஜாக்கிரதையாக இருங்க. குடும்பத்துக்குள்ளே அந்நியர்களோட தலையீடும் வேணாம், அந்நியர்களும் உள்ளே வரதா அனுமதிக்காதீங்க. பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுட்டு அவங்க விலகிடுவாங்க. காலத்துக்கும் கெட்ட பேரும் சரி, மனக்குறையும் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அனாவசியமாக ஒரு குடும்பத்தில் வெளியாட்களை உள்ளே விடுறது ரொம்ப தப்புங்க. அதே போல் அவங்கள விட்டுட்டு உள்ளே விட்டுட்டு அவங்கக்கிட்ட உங்கள் பிரச்சனையை சொல்கிறது இல்லை உங்கள் குடும்ப சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உங்கள் பலம் எது பலகீனம் எதுன்னு தெரிஞ்சிட்டாலே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை இழந்துட்டீங்கன்னு அர்த்தம். எப்பயுமே மற்றவங்க கிட்ட உங்கள் குடும்பத்தோட சூழ்நிலையை சொல்லவே சொல்லாதீங்க. அவங்க அடிக்க ஆரம்பிப்பாங்க. உங்கள் குடும்பத்தையே அழிச்சிடணும் உங்களையும் அழிச்சிடணுன்ற எண்ணத்துக்கு நீங்கள் வழிவகை செய்யாதீங்க. அதுக்கு மேலே அவங்க வந்தாங்கன்னா இறைவன் பார்த்துக்குவாருன்ற ஒரு எண்ணத்தில் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. வெற்றி பாதையை போட்டு நடந்துகிட்டே இருங்க. நிச்சயமாக உங்களுக்கான காலம் வெற்றி காலமாக தாங்க இருக்குது. சிவனை மட்டும் வழிபாடு செய்தால் போதுங்க. ரிஷபராசிக்காரர்கள் சிவன் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. எப்பயுமே ஈஸ்வரனை வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிட்டு வாழ்நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க சிவன். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.